வணக்கம், என் பேர் தியாகராஜன். நான் மதுரை வந்து செல்லூர் ஏரியாவில் இருக்கேன். நான் ரெண்டு மலேசியாவுக்கு ஒரு ஹோட்டல் வேலைக்காண்டி, வெளிநாட்டு வேலைக்காண்டி நான் போனேன் மலேசியாவுக்கு. அங்கே ஒரு ஹோட்டல் வேலைக்கு தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. இங்கே ஏஜென்ட் என்னை சொல்லிவிட்டு ஏஜென்ட் அனுப்பி விட்டது வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு மூணு வருஷம் கான்ட்ராக்டுப்பா, மூணு வருஷம் கான்ட்ராக்டு, வருஷத்துல மாதத்துக்கு ரெண்டு நாள் லீவு, ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் அப்படின்னு சொல்லி எங்கே அனுப்பி விட்டாப்புல. நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் கிட்ட இங்கே நாங்கள் கட்டிட்டு போனேன். நான் அங்கே போனால் பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போன ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா லீவா சம்பளம் ஆயிரத்தி ஐநூறு சொன்ன மாதிரி கொடுத்துட்டாங்க. ஆனால் லீவுன்றது வந்து இல்லை. லீவு நான் உடம்பு சரியில்லாமல் அங்கே போய் ஒரு ரெண்டு ஒரு மூணு நாளைக்கு எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அப்போ என்ன பார்த்தீங்கன்னா, அப்போ லீவுக்கு லீவு எடுத்து லீவ் சம்பளம் பிடிச்சாங்க. என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, லீவுலாம் கிடையாதுப்பா, நீ லீவ் எடுத்தால் உனக்கு சம்பளம் பிடிச்சிருவோம் அப்படின்னு அவங்க இப்படி சொல்கிறாங்க. இல்லைங்க, நாங்கள் எங்களுக்கு ஏஜென்ட் இப்படி சொல்லி விட்றாங்க, நீங்கள் அப்படின்னு ஏஜென்ட் சொல்கிறதுலாம் எங்களுக்கு சரியாக வராதுப்பா, இங்கே ரூல்ஸ்ன்னு எங்களுக்கு ரூல்ஸ் இப்படி தான் அப்படின்னு கொஞ்சம் அப்படியே அவங்க ஒன்றை மாற்றி பேச அப்படியே மாற்றி பேச மாற்றி பேசுகிறாங்க. அப்புறம் ரெண்டு வருஷம் அப்படியே வேலை பண்ண சம வேலை பார்த்துட்டு தான் இருந்தேன். இப்போ என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சின்ன பிரச்சனைனால சம்பளம் பத்தலை, எனக்கு இந்த சம்பளம் பத்த மாட்டுது, எனக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப என்ன பார்த்தீங்கன்னா, சம்பளம் உங்களுக்கு மூணு வருஷம் அதே சம்பளம் தான்ப்பா, அதுக்கெல்லாம் ஏற்றி தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இந்த சம்பளம் வந்து கட்ட மாட்டேதுங்கன்னு சொல்லி கேட்குறப்ப என்ன ஒரு பிரச்சனையாகி ஓனர் வந்து எனக்கு என்னை அடிக்கிற நிலைமை வந்துட்டாங்க. அதை அடிச்சுட்டாங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வச்சு, சின்ன சம்பளம் நீ மட்டும் எல்லாம் எல்லா ஓனையும் வாய் எல்லாம் வாயை திறக்காம இருக்கா, நீ மட்டும் என்னடா வாயை திறக்கிற, எல்லாத்தையும் தூண்டி விடுறியா வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, எனக்கு தேவைகளை கேட்டேன், நான் குடும்பஸ்தன், மற்றவங்களை பற்றி எனக்கு தெ கவலை இல்லை, ஆனால் நான் குடும்பஸ்தன், எனக்கு பணம் தேவை இருக்கனால தான் வந்து நான் கேட்டேன் அப்படின்னு. உடனே வச்சு எல்லாத்தையும் தூண்டி விடுறியான்னு சொல்லி போட்டு என்னை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வச்சு அடிடின்னு அடித்து ரொம்ப சித்திரவதை பண்ணி நடக்க முடியாத அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் என்னை முட்டி போட விட்டு இது பண்ணி ரொம்ப சித்திரவதை பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வச்சு. நான் அந்த கடையை விட்டு தப்பிச்சு போய் இவங்ககிட்ட இருந்தால் இன்னும் சரி வராதுன்னு சொல்லி நான் கடையை தப்பிச்சு போய் அங்கே நேஷ்னல் குளோபல் ஆர்கனைசேஷனோட தலைவர் பிரசிடென்ட் மிஸ்டர் கமலநாதன் அவர் எங்களை தெரிஞ்ச அங்கே உள்ளவங்க தெரிஞ்சவங்க மூலியமா அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவர் தான் எனக்கு அங்கேருந்து காப்பாற்றினாப்புல. காப்பாற்றி அதை போலீஸு கேஸ் கொண்டு போய் லேபர் டீமில் கொண்டு போய் எனக்கு தேவையான காமன் சென்ஸ் எல்லாமே எனக்கு நல்ல முறையில் வாங்கி கொடுத்தாரு. இன்னொன்று லேபர் ரூல்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, மலேசியா லேபர் ரூல்ஸ் ரெகுலேஷன் பிரகாரம் வெளியூர்ந்து வேலைக்கு வந்தாலும் சரி, உள்ளூரில் citizens Malaysia citizens labour rules எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே. அதாவது அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அது எட்டு மணி நேரம் வேலைக்கு தான் தவிர பன்னெண்டு மணி நேரம் வேலைக்கு கிடையாது. அதுபோக ஏற்றா பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு பத்து வெள்ளிக்கிட்ட கொடுத்து ஆகணும், ஓனர் மாதிரி கொடுத்து ஆகணும். அது யாருமே அப்படி செய்யறது இல்லை. ஆனால் அந்த கமலநாதன் சார் வந்து எனக்கு எல்லாமே ரெண்டு வருஷம் வேலை பார்த்ததுக்கு கவர்மெண்ட் ஹாலிடே மாறு வருஷத்துக்கு பதினோரு கவர்மெண்ட் ஹாலிடே அது கொடுக்குது. அதுக்கு சம்பளம் இருக்குது, அதுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு நாள் சம்பளம். ஆனால் அது கொடுக்குறது கிடையாது. மாதத்துக்கு நாலு நாள் கவர்மெண்ட் ஹாலிடே லீவ் இருக்குது, அதாவது ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் கொடுக்குறது கிடையாது. இது எல்லாமே அவர் எனக்கு லேபர் கூட்டம் மூலமாக கொண்டு கொண்டு போய் எல்லா சம்பளமும் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா எனக்கு ரெண்டு ரெண்டு இவர் ரெண்டு வருஷம் வேலை பார்த்ததில்ல. நம்ம ஊர் காசு என்ன பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சரை லட்ச ரூபா விட்டா வரும். ஆமாம், அஞ்சரை லட்ச ரூபா வரும். அது போக என்னை அடித்த கேஸ், என்னை வந்து ரொம்ப சித்திரவதி க தகாத வார்த்தைகளை என்னையும் குடும்பத்தையும் தகாத வார்த்தை பேசி ரொம்ப சித்திரப்பதுனால போலீஸு காமன் சென்ஸ் அதுக்கு என்னைக்கு என்ன என்ன உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு இருபதாயிரம் வெள்ளி வாங்கி கொடுத்தாப்புல எனக்கு. மொத்தம் எனக்கு நான் அந்த சங்கத்துக்கு அந்த நேஷனல் குளோபல் ட்ரஸ்ட்டுக்கு வந்து நான் என்ன முடிஞ்ச நான் உதவி கொடுத்தேன். பதி கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கிட்ட நான் கொடுத்தேன் அவங்களுக்கு. மீதி காசு என்னை நல்லபடியாக ஊர் ஊருக்கு வந்து ஏர்போர்ட் வரைக்கும் போர்டிங் வரை வந்து என்னை நல்லபடியாக வச்சு என்னை ஊருக்கு அனுப்பி விட்டாப்புல. இது நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன சொல்ல வர என்ன என்ன வருதுன்னா, தமிழக இப்போ மலேசியா வேலைக்கு போகிறவங்க ஏஜெண்ட்டை கரெக்டாக தெளிவாக கேட்டுக்கோங்க. என்ன வேலை, எவ்வளோ நேரம் வேலை, மாதத்துல எத்தனை நாள் லீவு என்றதை தெளிவாக கேட்டுக்கோங்க. இது இங்கே அவங்க சப்போஸ் நீங்கள் அங்கே போய் அவங்க வந்து மோ ஓனர் மாருங்க முதலாளி மாருங்க வந்து அப்படிலாம் கிடையாது, இங்கே நாங்கள் என்ன எழுதோ அதை தான் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒன்றுமே யோசிக்காதீங்க. கமலநாதன் சார் நேஷனல் குளோபல் ஆர்கனைசேஷனோட தலைவர் பிரசிடென்ட், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களை ஒருத்தவங்க துன்புறுத்தினாலும் சரி, இல்லை உங்கள் பாஸ்போர்ட்லாம் தர முடியாது, நீங்கள் அர்ஜென்ட்டாக எமர்ஜென்சியாக ஊருக்கு போகணும், அம்மா கூட சொல்லல அப்பா கூட சொல்ல அவங்க தர மாட்டேன்னு சொல்லவும் முடியாது. இவர் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா, கமலநாதன் சார் அவர் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெளிநாடு வேலைக்கு போகணும் போகிறவங்க ஆசை போகிறவங்களுக்கு அந்த ம தம் மதுரையில் இருக்க தான் ஃபவுண்டேஷனும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து வந்து வெளிநாடு போகிறதுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. எந்த மாதிரி நீங்கள் வேலைக்கு போகலாம், உங்களுக்கு என்ன மாதிரி வேலை தெரியும், அங்கே போனால் எப்போ எந்த மாதிரி வேலை பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணலான்றதை வந்து இவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த இந்த இடத்து ஊரில் இந்த மாதிரி வேலைகள் இருக்குது, உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலைகள் இருக்குது, அமௌண்ட்டு பத்து அப்படிங்கிறப்ப இன்சூரன்ஸ்லாம் இருக்குது. நம்ம வெளிநாட்டு வெளியூர் வெளிநாட்டு வேலை போகிறவங்களுக்கு இன்சூரன்ஸ்லாம் கிளைம் இருக்குது. எது பிரச்சனைனா கூட இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணலாம். அது அது மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் உங்கள் க உங்கள் அமைப்பு வந்து எல்லா எல்லா ஊர்லேயும் இருக்குது. ஸோ அங்கே போய் உங்களுக்கு எதாவது பிரச்சனை நடக்குது, மாற்றி முதலாளிக்கு வந்து பண்ணுறாங்க, அங்கே உள்ள ஏழு ஏரியாவில் வந்து கொஞ்சம் இது பண்ணுறா அப்படின்னா உங்களுக்கு ஒரு அமைப்பு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. என்ன பிரச்சனை உதவி பண்ணுவாங்க. அவங்க இப்போ ட்ரைனிங் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டும் தான் சேர்ந்து வெளிநாட்டில் வேலை போகிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து நீங்கள் இந்த மாதிரி இடத்த நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, உங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இங்கேயும் சரி, வெளிநாட்டில் போய் இருந்தாச்சு அங்கே அங்கேன்னாலும் சரி, வெளிநாட்டு போய் போட்டு மலேசியா போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இங்கேனாலும் சரி, எது பிரச்சனைனா அவங்க தொடர்பு கொண்டா போதும், உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் அவங்களுக்கு தீர்த்து கொடுப்பாங்க.